வீரயுக நாயகன் வேள்பாரி பாகம் முப்பத்தி ஆறு. இப்போ நம்ம பேரரசர் முசுகுந்தர், அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய அந்த சூழ்கடல் முதுவன், பொதிய வெற்பன் எல்லாருமே மீட்டிங் போட்டு பேசிட்டு இருக்காங்கல்ல. அவங்க வந்துட்டு எப்படியாச்சும் அந்த தேவாங்கு விலங்கை வந்துட்டு நம்ம ஊருக்கு கொண்டு வந்துடணும், பரம்பு நாட்டில் இருக்கக்கூடிய தேவாங்க விலங்கை எப்படி நம்ம ஊருக்கு கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது எல்லாருமே வந்துட்டு போர் செஞ்சு தான் முடியும், போர் தவிர வேற வழியே இல்லை, எப்படியாவது நம்ம படைகளை எடுத்துட்டு போய் பரம்பு நாட்டின் மேலே போர் தொடுத்து அந்த விலங்குகளை வாங்கணும்னு சொல்லி பேசிக்க, அங்கே இருக்கக்கூடிய நம்ம முசுகுந்தருக்கும் நம்ம சூழ்கடல் முதுவனுக்கும் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இது பிடிக்கவே இல்லை. ஆனால் நம்ம பொதிய வெற்பனுக்கும் நம்ம கருங்கைவாணனுக்கும் போர் தான் ஒரே வழி அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஆனால் முசுகுந்தருக்கும் நம்ம சூழ்கடல் முதுவனுக்கும் வந்துட்டு வேண்டாம் வேண்டாம், நம்ம பரம்பு நாட்டுக்கு போய் நம்ம பாரியை வந்துட்டு ஒரு அமைதியான முறையிலேயே அணுகலாம், அணுகி இந்த மாதிரி இந்த விலங்கினுடைய தேவை வந்து கடல் பிரயாணத்தில் தான் இருக்குது, அதாவது நாட்டில் நீங்கள் என்ன பண்ண போறீங்க, நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த விலங்கை வந்துட்டு பழம் பொறுக்க விட போறீங்க, இவ்வளோதான் நீங்கள் பண்ணுறீங்க. ஆனால் அதே விலங்கை தூக்கிட்டு வந்து கடல் பயணத்தில் நம்ம யூஸ் பண்ணோம்னா எது வடக்கு அப்படிங்கிறது நமக்கு கிளியராகவே தெரிஞ்சிரும். அந்த விலங்கு கடல் பயணத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விலங்காக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எடுத்து சொல்லி நாம் அந்த விலங்கை வாங்கிட்டு வரலாம், போரெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம முசுகுந்தரும் நம்ம சூழ்கடல் முதுவனும் பேசிக்கிறாங்க. ஆனால் இந்த அமைதியாக போகிற விஷயம் வந்துட்டு நம்ம கருங்கைவாணனுக்கு சுத்தமாகவே பிடிக்கல. ஏன்னா அவங்கெல்லாம் வந்துட்டு பயங்கரமாக சண்டை போடக்கூடிய மிகப்பெரிய ஒரு தளபதி. அதே மாதிரி நம்ம பேரரசர் அவருமே வந்துட்டு பெருசாக இந்த சண்டை போடுறதுலலாம் இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டேங்கிறாரு. நாம அமைதியான முறையிலேயே கேட்டு பார்க்கலாம் தான் சொல்கிறாரு. ஆனால் அவருக்கு இருக்கக்கூடிய இன்னொரு அச்சம் என்ன அப்படின்னா, ஆல்ரெடி வந்துட்டு கொல்லிக்காட்டு விதைகளை கேட்டுட்டு போனதுக்கே வந்துட்டு கையறுத்து போட்டவனுங்க அந்த பரம்பு நாட்டுக்காரனுங்க. இப்போ போயிட்டு நாம இந்த தேவாங்க விலங்கை கொடுங்கன்னு சொல்லி கேட்டால் நமக்கு எதுவும் பண்ணிட மாட்டாங்க, நம்மளை எதுவும் அடிச்சிட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு என்ன நிச்சயம் அப்படின்னு சொல்லி பேரரசர் கேட்க, இங்கே தான் வந்துட்டு நாம புத்திசாலித்தனமாக யோசிக்கணும். அதாவது நம்ம ஊர்லேருந்து ஏதோ ஒரு மந்திரியவோ இல்லை நார்மலாக ஏதோ ஒரு பிரஜையவோ நம்ம அனுப்பி போயிட்டு கேட்டுட்டு வாங்கன்னு சொன்னோம்னா அவங்கள வந்துட்டு கையறுத்து விட்டுருவானுங்க, ஏதோ ஒன்று பண்ணிடுவானுங்க. ஆனால் அவங்க மதிக்கக்கூடிய ஒரு நபர், அதாவது இந்த திசை வேளார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய புலவர் இருக்காரு. அதே மாதிரி கபிலர், நம்ம கபிலர் கூட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த பக்கம் தான் எங்கேயோ இருக்கிற மாதிரி பேசிக்கிறாங்க. இந்த மாதிரி அவங்க மதிக்கக்கூடிய ஒரு நபர் இருக்காருங்களே, அவங்கள விட்டு நம்ம பேசி பார்ப்போம். அப்படி பேசி பார்த்தா பாரி வந்துட்டு மனசரங்கி நமக்கு ஏதோ ஒரு நல்ல பதில் சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஐடியா கொடுக்குறாரு நம்ம முசுகுந்தர். அப்பதான் நம்ம பேரரசர், அட ஆமாங்க கபிலர் வந்துட்டு கரெக்டான ஆள், இதுக்கு கபிலரை விட்டா நம்ம கேட்டு பார்ப்போம், ஆனா இப்ப கபிலர் எங்க இருக்காருன்னு சொல்லிட்டு நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்ல, அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, அதெல்லாம் நம்ம ஈஸியாகவே அவர் எங்கே இருக்காருன்னு கண்டுபிடிச்சிடலாம், நீங்கள் வந்துட்டு கபிலரை வச்சு கேட்கலான்னு சொல்லி முடிவெடுத்தீங்கன்னாவே போதும், மற்றதெல்லாம் நாம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியுமே சொல்லிடுறாரு நம்ம முசுகுந்தர். அது ஓகேப்பா, கபிலர் எங்கே இருக்காருன்னு கண்டுபிடிச்சிடலாம், ஆனால் அதுக்கெல்லாம் மாச கணக்கில் ஆகும். எப்படி இருந்தாலும் வந்துட்டு அடுத்த வாரம் இந்த கல்யாணம் நடக்க போகுது நம்ம பொதிய வெற்பனுக்கும் நம்ம பொற்சுவைக்கும். அந்த சமயத்தில் மாச கணக்கில் நம்ம கபிலரை தேடிட்டு இருந்தா எப்போ அவரை தேடி கண்டுபிடிச்சி எப்போ நாம பாரிக்கிட்ட அனுப்பி எப்போ நாம் அந்த விலங்கை வாங்கிட்டு வர்றதுப்பா, கல்யாணத்துக்குள்ளே ஏதாவது ஒரு செட்டில் பண்ணுற மாதிரி ஒரு ஐடியா சொல்லுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி நம்ம பேரரசர் கேட்குறாரு. அப்போ நம்ம கருங்கைவாணன் சொல்கிறாரு, கம்மன் போரே பண்ணிடலாங்க, பரம்பு நாட்டிலலாம் பெருசாக எண்ணிக்கையான வீரர்களெல்லாம் கிடையாது, நம்ம நாட்டை கம்பேர் பண்ணுறப்ப பாதி மக்கள் கூட பரம்பு நாட்டில் இருக்க மாட்டாங்க, கம்மன் போர் தொடுத்துடலாம், பிரச்சனையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கருங்கைவாணன் சொல்ல, ஆமாப்பா அப்படின்னா பரம்பு நாட்டில் மொத்தம் எத்தனை வீரர்கள் இருப்பாங்க, எத்தனை மக்கள் வசிக்கிறாங்கன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்க, உடனே நம்ம கருங்கைவாணன் இருந்துட்டு அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க, நான் வந்துட்டு அங்கே போய் எத்தனை பேர் இருக்காங்கன்னெலாம் பார்த்தது கிடையாது, ஆனால் நம்ம நாட்டு வீரர்களில் பாதி பேர் கூட அங்கே இருக்க மாட்டானுங்க, ரொம்ப ஈஸியாகவே நம்ம ஜெயிச்சிடலாம், ஏன்னா பாண்டிய நாடு எவ்வளோ பெரிய நாடுன்னு நமக்கு தெரியும், இதில் பாதி கூட அங்கே இருக்க மாட்டானுங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம கருங்கைவாணனும் சொல்லிடுறாரு. அதுவும் சரிதான், ஆனால் போர் செஞ்சே தான் ஆகணுமா அப்படிங்கிற மாதிரி நம்ம பேரரசர் யோசிச்சுட்டு, சரி விடுங்க, என்னுடைய நண்பன் மையூர் கிழார்கிட்ட நான் இதை கேட்டுட்டு நான் வந்துட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஒரு முடிவு எடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. மையூர் கிழார் யாருன்னு நமக்கு தெரியும்ல, நம்ம இளமருதனுடைய அப்பா, அவர் தான் வந்துட்டு மையூர் கிழார். சரின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா அங்கிருந்து அந்த மீட்டிங் வந்து பார்த்தோன்னா இப்போ அவை வந்து பார்த்தோன்னா கலைஞ்சிடுது. அதுக்கப்புறமா நம்ம பேரரசர் வந்துட்டு போயிட்டு அடுத்து அந்த திருமண வேலைகளெல்லாம் கொஞ்சம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காரு. ஏன்னா அங்கே ஒரு சடங்கு வேற நடக்க போகுது, நம்ம பொற்சுவைக்கு வந்துட்டு ஒரு சடங்கு, அந்த கால் கொலுசை கலட்டக்கூடிய அந்த சடங்கு வேற நடக்கும் இல்லையா, அது இதுவுமே தான் நடக்க போகுது. சரி அந்த வேலையை பார்க்கலாம்னு சொல்லிட்டு எல்லாரும் அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மையூர் கிழாருமே வந்துட்டு இப்போ அந்த ஊருக்கு வராரு. அவர் வரும்போது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த காமன் விளக்கு ஒன்று செஞ்சு வச்சிருந்தாங்கல்ல, அந்த விளக்கை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு வராரு பரிசாக கொடுக்கணும்னு சொல்லிட்டு. உடனே அரசருக்குமே வந்துட்டு உங்களுடைய நண்பன் மையூர் கிழார் இப்போ வந்திருக்காருங்கிற செய்தி போகுது. உடனே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அரேஞ்ச் பண்ணுறாங்க மையூர் கிழாரை பார்க்கறதுக்காக. இப்போ நம்ம அரசர் வந்து பார்த்தீங்கன்னா மையூர் கிழாரை பார்க்கறதுக்காக உட்கார்ந்துட்டு இருக்காரு. மையூர் கிழாருமே வந்துட்டு அந்த காமன் விளக்கை கொண்டு வந்து கொடுக்குறாரு. கொடுக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த விளக்கினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதாவது இந்த விளக்கில் வந்து நம்ம பற்ற வச்சோம்னா அது ஒரு அழகான ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ற மாதிரியான ஒரு நிழல் வந்து இந்த விளக்கு உருவாக்கும் அப்படிங்கிறதான அதோடைய சிறப்பு. அதை சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம மையூர் கிழார் கொண்டு வந்து தராரு. ஆனால் அதை சொல்கிறதுக்கான நேரமே அவருக்கு கிடைக்கல. ஏன்னா நம்மாள் நம்ம பேரரசர் வந்து நம்ம மையூர் கிழாரை உட்கார வச்ச உடனே இந்த மாதிரி அடுத்து பரம்பு நாட்டை எப்போ போர் தொடுக்கலாமா வேணாமா அப்படிங்கிற மாதிரி கேட்கறக்க ஆரம்பிச்சிடுறாரு. நம்ம மையூர் கிழாருக்கு ஒரே வருத்தம், என்னடா விளக்கை வாங்கிட்டாங்க, அதை பற்றி அதனுடைய சிறப்பு என்னன்னு சொல்கிறதுக்குள்ளேயே வேற ஏதோ டாபிக் போகிறாங்களே அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து கொஞ்சம் வருத்தப்படுறாரு. இருந்தாலும் வந்துட்டு இந்த விளக்கு வந்துட்டு ரொம்ப சிறப்பான ஒரு விளக்கு, இதை பாண்டரங்கத்தில் ஒரு நல்ல இடமா பார்த்து வைங்க அப்படின்னு சொல்லிடுறாரு நம்ம மையூர் கிழார். அதுக்கப்புறமா வந்துட்டு இப்போ நம்ம பேரரசர் கேட்குறாரு, பரம்பு நாட்டின் மேலே போர் தொடுக்கணும்னு நாங்களாம் இருக்கோம், போகலாமா வேணாமான்னு சொல்லி கேட்டோன்னே நம்ம மையூர் கிழாருக்கு பயங்கரமான ஷாக்கு. என்னடா இது, நான் என்ன வந்த என்னன்னா திருமணத்துக்காக வந்தோம், இவங்க என்னடான்னா போர்க்களத்துக்கு கூப்பிடுறாங்களே அப்படிங்கிற மாதிரி பயங்கரமான ஷாக் ஆயிடுறாரு.
ம அங்கே இருக்கக்கூடிய மற்றவங்க எல்லாருமே வந்துட்டு இவர் ஷாக் ஆவாருன்னு தெரியும். அதனால் மற்றவங்க யாரும் ஷாக் ஆகலை. ஏன்னா திடீர்னு ஒரு கல்யாணத்துக்காக வர்றோம், வந்த உடனே போர் தொடுக்கலாமான்னு சொல்லி கேட்டால் ஒரு மாதிரி ஷாக் ஆகும்ல, அந்த ஃபீல் தான். இப்போ நம்ம மயூர் கிழார் கேட்குறாரு, ஏன் அரசே எதுக்காக போர் தொடுக்கணும், அதுவும் பரம்பு நாட்டை எதுக்காக நம்ம போர் தொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்க, அப்போ தான் நம்ம பேரரசர் சொல்கிறாரு, இந்த மாதிரி தேவாங்க விலங்குன்னு ஒரு விலங்கு இருக்குல்ல, அந்த விலங்கை வந்துட்டு நான் எடுத்துகிட்டு வர்றதுக்காக இந்த பரம்பு நாட்டின் மேலே போர் தொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா வேற எந்த வழியிலையும் அவங்க கிட்ட கேட்டு அந்த விலங்கை வாங்க முடியாது, போர் தான் ஒரே வழி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற எல்லாருமே சொல்கிறாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க, இந்த போரில் நீங்கள் எங்களுக்கு உதவி செய்வீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மயூர் கிழார்கிட்ட பேரரசர் கேட்குறாரு. இப்போ நம்ம மயூர் கிழாருக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. ஏன்னா அவருடைய மனசில் வந்துட்டு போர் செய்யணும் அப்படிங்கிற ஆசையே கிடையாது. ஏன்னா ஒரு நல்ல திருமண விழா நடக்க போகுது, அந்த சமயத்தில் போயிட்டு போர் செய்யணுமா, அதுவும் பரம்பு நாட்டை எதிர்த்து போர் செய்யணுமாங்கிற மாதிரி ஒரு கில்ட்டி ஃபீல் தான் வந்துட்டு நம்ம மயூர் கிழாருக்கு இருக்கு. அந்த சமயத்தில் தான் நம்ம கருங்கைவாணன் அவன்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா போர் செஞ்சே ஆகணும், அவ்வளோதான், மயூர் கிழார் ஒத்துக்கிட்டாரு, போருக்கு தொடங்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேச பொதிய வெறுப்பனுக்கு ஒரே சந்தோஷம். அவனுக்கும் வந்துட்டு சண்டை போடுறது தான் பிடிக்கும் போல, அவனுக்கும் வந்துட்டு பயங்கரமாக சந்தோஷமாயிடுறான். அந்த சமயத்தில் தான் முசுகுந்தர் கேட்குறாரு, தம்பி நீ சொல்லுப்பா, மயூர் கிழார்கிட்ட கேட்குறாரு, நீ சொல்லு என்னதான் உன்னோட முடிவு, நீ போருக்கு வரியா வரலையா அப்படிங்கிற மாதிரி கேட்க நம்ம மயூர் கிழாருக்கு என்ன சொல்றதுனே தெரியல. அரசருடைய முகத்தை பார்க்கறாரு. அரசருக்கு ஒன்று மட்டும் புரியுது, ஏதோ ஒன்று இவன் மனசுல இருக்கு சொல்லணும்னு நினைக்கிறான், ஆனால் அவன் என்ன ஆனால் சொல்றதுக்கு தயக்கப்படுறான், அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேரரசர் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறாரு. அந்த சமயத்தில் முசுகுந்தர் அவரெல்லாம் போட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க, சொல்லு நீ போருக்கு வரியா வரியா வரியான்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்த சமயத்தில் மயூர் கிழார் இருந்துட்டு உடனே ஒன்று கேட்டுறாரு, நேற்று நீ செஞ்சது இது கரெக்டா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுறாரு நம்ம மயூர் கிழார். உடனே முசுகுந்தர் இருந்துட்டு என்னடா இப்படி கேட்குறான், எதடா கரெக்டுன்னு கேட்குற, என்ன நடந்துச்சு, எதை பற்றி நீ பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முசுகுந்தர் கேட்க, ஆ நேற்று நான் இந்த ஊருக்கு வந்தேன் பாண்டி நாட்டுக்கு, அப்போ என்னுடைய மகன் இளமருதனை நான் பார்த்தேன், இளமருதன் என்கிட்ட ஒரு விஷயத்த சொன்னான், இந்த மாதிரி ஒரு மத யானையை நீங்கள் கொன்னுட்டீங்களாமே அப்படிங்கிற மாதிரி முசுகுந்தரை பார்த்து நம்ம மயூர் கிழார் கேட்குறாரு. உடனே அங்கே இருக்கக்கூடிய அரசருக்கும் ஷாக்கு, நம்ம முசுகுந்தருக்கும் ஷாக்கு, அங்கே இருக்கிற எல்லாருக்குமே ஷாக்கு, இந்த விஷயம் எப்படா இவருக்கு தெரிஞ்சது அப்படிங்கிற மாதிரி. அப்பதான் நம்ம அரசர் இருந்துட்டு முசுகுந்தரை பார்த்து கேட்குறாரு, என்னங்க சொல்றீங்க, என்னங்க யானையை கொன்னீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க, ஆமா அரசே, இந்த மாதிரி வந்துட்டு ஒரு மதம் பிடிச்ச யானை ஒன்று நைட்டு நேரத்தில் வந்துட்டு ஓடி வந்துச்சு, அந்த சமயத்தில் வந்துட்டு அதை தடுக்க போன நம்ம கோட்டை தளபதி ஒருத்தர் இருக்காரு, அவரையும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த யானை கொன்னுருச்சு, அதனால் அந்த யானை பாகனை வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சி விசாரித்தோம், நீ தான் அந்த யானை மதமானதுக்கான காரணம் நீதானா, அந்த யானையை ஒழுங்காக கவனிச்சுக்காதது நீதானான்னு சொல்லி கேட்க, அது மதமே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த யானை பாகன்னு சொன்னான். அதனால் வந்துட்டு அந்த யானையை வேற வழி இல்லாமல் கொல்ல வேண்டியதாக போச்சு, அந்த மதம் பிடிச்ச யானையை வேற வழியே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு நம்ம முசுகுந்தர். சரி, இந்த விஷயத்தை ஏன் என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம அரசர் கேட்க, இது ஒரு சின்ன விஷயந்தான் அரசே, அதாவது பெரிய ஒரு திருமண விழா நடந்துட்டு இருக்கு, இந்த சமயத்தில் வந்துட்டு ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு, அதை ஏன் பெருசுப்படுத்திட்டு அப்படின்னு சொல்லிட்டு நாமளே வந்து அந்த கேஸை விசாரித்து முடிச்சிட்டோம். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லா தீர்ப்பெல்லாம் வழங்கியாச்சு, அவ்வளோதான், அது முடிஞ்சுது ஆக்சுவலாக. இப்போ இந்த ஆள் வந்துட்டு அதை இழுத்துட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி நம்ம முசுகுந்தர் சொல்ல, அப்போதான் நம்ம அரசருக்கு ஒரு விஷயம் புரியுது. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி இந்த திருமண நிகழ்வு ஒன்று நடக்க போகுது, இந்த மாதிரியான சமயத்தில் மனுஷங்க செத்தா கூட ஒன்றும் பெருசாக கவலைப்பட மாட்டாங்களாம், ஏன்னா அது அவங்களுடைய ஆயுள் முடிஞ்சுது அப்படிங்கிற மாதிரி எடுத்துப்பாங்களாம். ஆனால் இந்த யானை இருக்கு இல்லையா, அதுவும் அரசு யானை, அரசு வேலை செய்யக்கூடிய ஒரு யானை, அந்த யானையை வந்து பார்த்தீங்கன்னா கொன்று இருக்காங்க. அதுவாக செத்து இருந்துச்சுன்னா கூட பிரச்சனை இல்லை, ஆனால் இவங்கெல்லாம் சேர்ந்து கொலை பண்ணியிருக்காங்க அந்த யானையை. அப்படி இருக்கும்போது ஏதோ ஒரு தப்பாக இருக்குது, சகுனம் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாரு நம்ம பேரரசர். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முசுகுந்தரை பார்த்து ஏன் இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லவே இல்லை, சொல்லியிருந்தா நாம் ஏதாவது பரிகாரம் மாதிரி ஏதாவது பண்ணியிருக்கலாமே, ஏன்னா ஒரு நல்ல நிகழ்வு நடக்கும்போது ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இல்லை அரசே இதை நான் பெரிய விஷயமா வந்துட்டு நான் எடுத்துக்கல, உங்களுடைய காதுக்கு வந்துட்டு ஏதோ ஒரு ஒற்றன் வந்து சொல்லியிருப்பான்னு நான் நினச்சேன், நான் தான் வந்து சொல்லணும்னு அவசியம் கிடையாது இல்லை, நான் வந்துட்டு இந்த விஷயம் உங்கள் காதுக்கு படாத மாதிரி நான் முடிச்சிட்டேன், அவ்வளோதான், அந்த விஷயமே முடிஞ்சிடுது, அதை நினச்சி நீங்கள் கவலைப்படாதீங்க, விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம முசுகுந்தனும் சொல்லிடுறாரு. சொல்லிட்டு அப்புறம் நம்ம மயூர் கிழாரை பார்த்து, இப்போ எதுக்கு சம்பந்தமே இல்லாமல் இந்த கதை இழுக்கிற, நீ போருக்கு வரியா வரலையா அதை மட்டும் சொல்லணும், அதை விட்டுட்டு நான் யானை கொன்ன கதையெல்லாம் நீ எதுக்கு இப்போ இழுக்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்க, இதே மாதிரி எனக்கும் ஒரு சின்ன வயசில் ஒரு தடவை ஒரு யானை இதே மாதிரி எனக்கு நடந்திருக்கு, அந்த நிகழ்வை நான் இப்போ சொல்லலாமான்னு சொல்லி கேட்க, பேரரசர் வந்துட்டு சொல்லுங்க அது என்ன நிகழ்வுன்னு சொல்லி கேட்க, இப்போ நம்ம மயூர் கிழார் வந்துட்டு பார்த்தோன்னா அந்த கதையை ஆரம்பிக்கிறாரு. என்ன அப்படின்னா, நம்ம மயூர் கிழார் சின்ன வயசுல இருந்தப்போ அவருடைய ஊரில் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய யானை வந்துட்டு மதம் பிடிச்சி ஓடி வந்துச்சான். அந்த ஊரே வந்து பார்த்தோன்னா அது சூறையாடிருச்சு. உடனே நம்ம மயூர் கிழார் வந்துட்டு ஓடி போய் அரண்மனைக்குள்ளே அவங்க அப்பா கூட வந்து பார்த்தோன்னா உட்காந்துக்கிறாரு. அரண்மனையுடைய வாயில வந்து பார்த்தோன்னா இழுத்து மூடிடுறாங்க. இருந்தாலுமே அந்த யானை வந்துட்டு ரொம்ப பயங்கர சீற்றத்தோடு இருந்திருக்கு. அந்த ஊரே வந்து பார்த்தோன்னா நாஸ்தி பண்ணியிருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த அரண்மனை வாயில் இருக்குல்ல, அந்த சுவர், கோட்டை சுவர், அதையுமே வந்து பார்த்தோன்னா அந்த யானை ஈஸியாகவே உடச்சிருமா. ஏன்னா அது மிக பயங்கரமான ஒரு சுவர் தான். அதே மாதிரி முன்னாடி இருக்கக்கூடிய அந்த கேட்டு பெருசாக வந்துட்டு இருக்கும் இல்லையா, அதுவுமே ரொம்ப பயங்கரமான ஒரு மரத்தில் செஞ்சதா தானாமா. ஆனால் இருந்தாலுமே அந்த யானையுடைய வலுவை அது தாங்காது, யானையுடைய வலிமையை தாங்காது அப்படின்னுமே சொல்கிறாங்க. அதனால் அந்த யானை ஓடி வந்து முட்டுச்சுன்னா அந்த அரண்மனை கதவுமே உடஞ்சி போயிடும். அந்த லட்சணத்துல அந்த கதவுமே இருக்குது. இந்த சமயத்தில் அரண்மனைக்குள்ளே நம்ம உட்காந்துக்கிட்டு இருந்தால் மட்டும் சேஃப் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அரண்மனைக்கு வெளியே வந்து பார்த்தோன்னா ஏகப்பட்ட வீரர்களை ஈட்டியையும் கேடயத்தையும் கொடுத்து அந்த யானை இந்த பக்கம் வரவிடாமல் தடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அரண்மனைக்கு வெளியே நிற்க வச்சிருக்காங்க. அந்த யானை வந்துட்டு பார்த்தோன்னா ஊரெல்லாம் சுற்றி முற்றி நாசம் பண்ணிருச்சு. அங்கே இருக்கக்கூடிய நிறையா பேர் அந்த யானை கொன்றுச்சு. கொன்னுட்டு இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அரண்மனை கிட்ட அங்கே நிறையா வீரர்கள் இருக்கிறத பார்த்துட்டு இந்த பக்கமாக நோக்கி ஓடி வருது. அந்த சமயத்தில் தான் அந்த அரண்மனைக்கு பக்கத்துலேயே பச்சை மலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மலை இருக்குது. அந்த மலைக்கு மேலே ஒரு பெண் வந்து பார்த்தீங்கன்னா நின்றுட்டு இந்த யானை ஓடி வர்றதை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஆக்சுவலாக அந்த பெண் வந்து பார்த்தீங்கன்னா பரம்பு நாட்டை சேர்ந்தவங்க. இப்போ அந்த மதம் பிடிச்ச யானை வந்துட்டு அரண்மனையை நோக்கி வேகமாக ஓடி வருது. உள்ளே இருந்து நம்ம மயூர் கிழாரும் அவருடைய தந்தையும் வந்துட்டு ஆஹா என்னதாண்டா ஆக போகுது, கோட்டையை வந்து அது ஒரு முட்டு முட்டுச்சுன்னா கோட்டையை தகர்ந்து போயிடுமே, அந்த கோட்டை சுவர் என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் உள்ளே நின்று பார்த்துக்கிட்டு இருக்கும்போது தான் அப்படியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா தூரத்தில் அந்த பச்சை மலைக்கு மேலே இருந்து ஒரு பெண் வந்து பார்த்தீங்கன்னா ஓடி வராங்க.
அதை ஓடி வர்றதை பார்த்த உடனே என்னடா இந்த அம்மா ஓடி வராங்க, என்னடா ஆக போகுது, அதுவும் யானையை பார்த்து ஓடி வராங்களே அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. ஒருவேளை அந்த அம்மா வந்துட்டு அரண்மனைக்குள்ளே வர்றதுக்கு ட்ரை பண்ணுறாங்களோ, இங்கே வந்தால் சேஃபாக இருப்போம்னு நினச்சி இங்கே உள்ளே வர்றதுக்கு ட்ரை பண்ணுறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயூர் கிழார் உத்து பார்க்கும்போது தான் தெரியுது, இல்லை அந்த பொண்ணு வந்து பார்த்தோன்னா அந்த யானை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஓடிக்கிட்டு இருக்கும்போதே வந்து பார்த்தோன்னா அவங்க பின்னாடி வந்துட்டு ஒரு குழந்தைய வந்து கட்டி வச்சிருக்காங்க. தன்னோட உடலோட சேர்த்து அவங்களுடைய குழந்தையுமே கட்டி வச்சிருக்காங்க. ஒரு குழந்தைய தூக்கிக்கிட்டு ஒரு பொண்ணு இவ்வளோ வேகமாக அதுவும் அந்த யானையை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கான்னா என்னடா நடக்குது அப்படிங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காரு நம்ம மயூர் கிழார். அந்த சமயத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த யானை கிட்ட வந்துருச்சு. அங்கே இருக்கக்கூடிய அந்த நிறைய வீரர்களெல்லாம் தூக்கி வீசுறதுக்கும் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த சமயத்தில் அந்த பொண்ணு வந்துட்டு பின்னாடி கட்டியிருந்த தன்னுடைய குழந்தையை தூக்கி முன்னாடி தன்னோட மார்புக்கு நேராக வந்து பார்த்தோன்னா அந்த குழந்தையை கட்டிக்கிறாங்க. ஏன்னா அந்த குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா பசிக்குது போல், அதனால் பால் கொடுக்கறதுக்காக அப்படி கட்டிக்கிறாங்க. இப்போ அந்த குழந்தை வந்துட்டு ஆக்சுவலாக அந்த பெண்ணுடைய மார்புல இருந்து பால் குடிச்சிக்கிட்டு இருக்கு. இருந்தாலுமே அந்த யானையை நோக்கி வேகமாக ஓடி வந்துட்டு இருக்காங்க அந்த பெண். அதை பார்த்து அப்படியே மெய் சிலிர்த்து போயிடுறாரு நம்ம மயூர் கிழார். என்னடா இந்த பொண்ணு பால் குடிச்சிட்டு இருக்க அந்த பாப்பா, இருந்தாலும் இவ்வளோ வேகமாக ஓடி வராங்களே அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கீழே அந்த பொண்ணுடைய கையில் ஏதோ வச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தா ஏதோ ஒரு செடி மாதிரி இருக்கு. அந்த செடியை தூக்கிட்டு ஓடி வராங்க அந்த பெண். அதுவும் யானையை நோக்கி ஓடி போயிட்டு இருக்காங்க. சரி சரி யானை என்னடா பண்ணுதுன்னு பார்த்தா இங்கே எல்லாரையும் சூறையாடிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட அந்த கோட்டை சுவர்கிட்டயே நெருங்கிருச்சு. ஒரு முட்டு முட்டுன்னா அந்த சுவர் உடஞ்சிரும். அப்புறம் யானை வந்துட்டு பார்த்தீங்கன்னா அரண்மனைக்குள்ளே பூந்துரும். இந்த சமயத்தில் கரெக்டாக அந்த பொண்ணு ஓடி வந்து அந்த செடியை வந்து பார்த்தீங்கன்னா அந்த யானை கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா காட்டுறாங்க. உடனே அத்தனை அசம்பாவிதத்தை செஞ்சுக்கிட்டு இருந்த அந்த யானை வந்துட்டு அந்த செடியினுடைய அந்த ஸ்மெல்லு அதை வந்துட்டு சுவாசித்த உடனே வந்துட்டு அப்படியே அந்த மதம் குறைஞ்சி ஒரு மாதிரி அமைதியாக ஆரம்பிக்குது. அப்படியே அந்த பொண்ணு என்ன சொன்னாலுமே அந்த யானை வந்துட்டு கேட்டு அந்த பொண்ணு சொல்கிற மாதிரி நடக்கிறதுக்கு ஆரம்பிக்குது. அப்படியே அந்த செடியை காட்டி காட்டியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு யானையை மலைக்கு மேலே கொண்டு போயிடுறான். அதை பார்த்து என்னடா இது அதிசயம் அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமாக உறைஞ்சு போய் நிற்கிறாரு நம்ம மயூர் கிழார். அதுக்கப்புறம் அவருடைய தந்தை எல்லாருமே அப்படிதான் ஸ்டக் ஆகி நிற்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு அப்படியே யானையை வந்துட்டு பார்த்தோன்னா மலைக்கு மேலே இருக்கக்கூடிய காட்டுக்குள்ளே அப்படியே வந்து வழி அனுப்பிச்சு வச்சுட்டு அந்த பொண்ணு மட்டும் இறங்கி அந்த அரண்மனை கிட்ட வரா. இருக்கிற எல்லாரும் ஓடி போய் எங்களை காப்பாற்ற வந்த தெய்வமே நீதாம்மா, அதுவும் வந்துட்டு ஒரு குழந்தைய சுமந்துக்கிட்டு அந்த குழந்தை உன்னோட மார்பில இருந்து பால் குடிச்சிட்டு இருக்கும்போது கூட நீ வந்துட்டு இந்த ஒரு வேலையை பண்ணியிருக்க, நீ ஒரு பயங்கரமான ஒரு தெய்வம்மா, எங்களெல்லாம் காப்பாற்றினதே நீதாம்மான்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற எல்லாருமே அந்த பெண்ணை வந்து பார்த்தோன்னா கையெடுத்து கும்பிட்றக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயத்தில் அவளுடைய கையில் இருந்த அந்த செடி என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கரந்தை செடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வகை செடியாமா. அந்த கரந்தை செடியிலேயே வந்துட்டு ஏகப்பட்ட வகைகள் இருக்காமா. அது என்ன வகை கரந்தை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியல. ஆனால் அந்த பொண்ணு கையில் இருந்த செடி வந்துட்டு கரந்தை செடி அப்படிங்கிறது மட்டும் தெரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறமா அந்த பெண்ணை வந்துட்டு ஊரே கும்பிட்டுட்டு நீங்கள் தாம்மா என் தெய்வம்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து வழியமைச்சும் வச்சிருக்காங்க அந்த பொண்ணை. இந்த கதையை வந்து பார்த்தோன்னா இப்போ சொல்லி முடிக்கிறாரு நம்ம மயூர் கிழார். சரி, இந்த கதையின் மூலமாக நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேரரசர் கேட்க, அப்போ நம்ம மயூர் கிழார் சொல்கிறாரு, இந்த மாதிரி நம்ம பாண்டிய தேசத்தினுடைய படைக்கு பாதி படை கூட வந்து பார்த்தீங்கன்னா பரம்பு நாட்டில் இருக்காதுன்னு நீங்கள் சொன்னீங்கல்ல. ஆக்சுவலாக இங்கே ஏகப்பட்ட வீரர்களை நாங்கள் நிப்பாட்டி வச்சுருந்தோம், பாண்டிய நாட்டு வீரர்களை. ஆனால் அந்த வீரர்கள் எல்லாரையுமே அந்த யானை வந்துட்டு தூக்கி வீசிட்டு போயிருச்சு. ஆனால் பரம்பு நாட்டிலிருந்து வந்த ஒரே ஒரு பெண், அதுவும் தன்னுடைய குழந்தையோட வந்த அந்த பெண் வந்து பார்த்தோன்னா அந்த யானையை வந்துட்டு ஓட விட்டுருக்கா. அப்போது இங்கே ஒரு நூறு வீரர்களை தூக்கி வீசின யானையை ஒரு பெண் வந்து பார்த்தோன்னா சமாளிச்சிருக்கா. அப்போ இங்கே நூறு வீரர்களுக்கு அங்கே ஒரு பெண் சமம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, இங்கே நாம் எத்தனை வீரர்களை கொண்டு போனாலும் அங்கே வந்துட்டு எத்தனை பேர் இருப்பாங்க, எத்தனை ஐடியாஸ் அவங்களுக்குள்ளே இருக்கும், எவ்வளோ வந்துட்டு அறிவுபூர்வமாக அவங்களாம் செயல்படுவாங்க. நாம் ஏகப்பட்ட எத்தனாயிரம் வீரர்களை கொண்டு போனாலும் இப்போ அவங்களுக்கு சமமாகுமா, யோசிச்சு பாருங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு நம்ம மையூர் கிழார். அங்கே அவையில் இருக்கக்கூடிய எல்லாரும் ஆடி போயிடுறாங்க. ஆஹா, அப்போ பரம்பு நாட்டை வந்து நம்மளால் கண்டிப்பாக வந்துட்டு இந்த மனித படையை வச்சு நம்மளால் முயற்சி செஞ்சு படையை வீழ்த்தவே முடியாது போலையே அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே. அப்போ தான் நம்ம மையூர் கிழார் சொல்கிறாரு, நான் சின்ன வயசில் உயிரோடு இருந்ததுக்கான காரணமே வந்துட்டு அந்த பரம்பு நாட்டு பெண் என்னுடைய உயிரை காப்பாற்றினதுனால தான். அப்படிப்பட்ட அந்த பரம்பு நாட்டை எதிர்த்து நானே இப்போ போய் போர் செய்யறதா, அது என்னால் முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மையூர் கிழார் சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாரு. நம்ம பேரரசரும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிறதும் கரெக்டு தான். பரம்பு நாட்டை வந்துட்டு நம்மளால் படையை வச்சு ஜெயிக்க முடியாது, அதாவது மனித படையை வச்சு ஜெயிக்க முடியாது. ஏன்னா அங்கே இருக்கிறவங்க ஏகப்பட்ட மூலிகைகளை வச்சுருப்பாங்க, ஏகப்பட்ட விதவிதமான பொருட்களை வச்சுருப்பாங்க. நாம் எத்தனை பேர் போனாலும் கொல்ற மாதிரி ஏகப்பட்ட ஐடியாஸ் வச்சுருப்பாங்க. அவங்க கூடலாம் மோத முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு பேரரசரும் வந்துட்டு சரி இத்தோட இந்த அவையை முடிச்சுக்கிறேன், எல்லாரும் கிளம்புங்கன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு விட்டுறாரு. அவர் பாட்டிக்கு வந்து பார்த்தோன்னா போயிட்டு தன்னுடைய அறையில் தூங்குறதுக்கு ஆரம்பிச்சிடுறாரு. ஆக மொத்தத்தில் அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே இன்னும் ஒரு வாரத்தில் இது இருக்குது, என்ன திருமணம் இருக்குது, அந்த திருமணம் இருக்குங்கிற விஷயத்தையே மறந்துட்டு பரம்பு நாட்டிலிருந்து எப்படி அந்த விலங்கை கொண்டு வரலாங்கிறத மட்டுமே தான் பேசிகிட்டு இருக்காங்க. எப்படி படையெடுத்து போகலாமா இல்லை வேறு ஏதோ ஐடியா பண்ணலாமான்ட்டே தான் யோசிச்சுட்டு இருக்காங்களே தவிர திருமணம்னு ஒன்று நடக்கிறதுங்கிறதே மறந்துட்டாங்க. இந்த சமயத்தில் தான் பொற்சுவையுடைய அந்த சடங்குமே வந்து பார்த்தோன்னா இரவே முடிஞ்சிடுது. அதாவது அன்னைக்கு இரவில் வந்து பார்த்தோன்னா அந்த சடங்குமே முடிஞ்சிடுது. அந்த கால் கொலுசை கலட்டுற அந்த சடங்கு அது முடிஞ்சு போயிடுதா. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அரசர் போய் தூங்கிட்டு இருக்கும்போது நள்ளிரவு நேரத்தில் நம்ம கருங்கைவாணன் தளபதி இருக்கார்ல, அவர் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அரசரை நான் போய் சந்திச்சே ஆகணும், அதுவும் இப்போவே சந்திச்சாகணும்னு சொல்லிட்டு நள்ளிரவு நேரத்தில் அவருடைய அறைக்கே போயிடுறாரு நம்ம கருங்கைவாணன். அங்கே போய் நம்ம அரசர்கிட்ட என்ன சொல்றாருன்னா, என்கிட்ட ஒரு புது திட்டம் இருக்கு, நம்ம பரம்பு நாட்டிலிருந்து அந்த விலங்குகளை கொண்டு வர்றதுக்கு ஒரு புது திட்டம் இருக்கு, அந்த திட்டம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்க காதலை மட்டும் சொல்றேன்னு சொல்லி காதலை குசு குசுன்னு சொல்றாரு. அரசருக்கும் வந்து பார்த்தோன்னா அந்த திட்டம் ரொம்ப ரொம்ப பிடிச்சி போயிடுது. ஆஹா, அழகான ஒரு திட்டம்டா, இப்படி ஒரு திட்டம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்துட்டு அந்த விலங்கை நம்ம வாங்கிடலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு அரசர் அவ்வளோ மகிழ்ச்சி அடைஞ்சிடுறாரு. சரி ஓகே, இதை பற்றி நம்ம நாளைக்கு டிஸ்கஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு கருங்கைவாணனை அவருடைய அறையிலிருந்து அனுப்பிச்சு விட்டுறாரு. நம்ம அரசருக்கு அவ்வளோ சந்தோஷம். ஆஹா, இந்த ஐடியா இவ்வளோ நேரம் நமக்கு வராமல் போயிருச்சேன்னு சொல்லிட்டு ஒரு மன திருப்தியோட வந்து பார்த்தோன்னா தூங்க ஆரம்பிக்கிறாரு. நம்ம கருங்கைவாணனும் உங்களை நான் நாளைக்கு சந்திக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறான். அது என்ன திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு தான் தெரியல, அதை நாம நாளைக்கு பார்ப்போம்.